ஹலோ நண்பர்களே, welcome to bank adventure. நாம் இந்த பதிவுல வங்கி எப்படி செயல்படுது, மக்களின் பணம் எவ்வாறு பாதுகாப்பாக வளர உதவுகின்றன என்பதை கொஞ்சம் எளிமையா சுவாரஸ்யமா தெரிஞ்சுக்கலாம். வங்கினா நாம் எல்லாருக்கும் முதல்ல நினைவுக்கு வருவது மக்கள் காசு சேமிக்கும் இடம் இல்லையா? ஆனா வங்கியின் பணி அதை விட ரொம்ப பெரியது. வங்கிகள்ல சேமிப்புக்கு savings account, current account, fixed deposit, recurring டெபாசிட்னு நிறைய கணக்குகள் இருக்கு. இதுல சேவிங்ஸ் அக்கவுண்ட் மக்கள் பொதுவாக பணம் சேமிக்க, பரிவர்த்தனைகள் செய்ய பயன்படுத்துறது. கரண்ட் அக்கவுண்ட் பொதுவாக கம்பெனிகள் பண பரிவர்த்தனைக்கு யூஸ் பண்றது. மத்த ரெண்டையும் பிறகு தனித்தனி காணொளியில பார்க்கலாம். மக்கள் வீடு கட்ட, கார் வாங்க, படிக்க, வணிகம் தொடங்க போன்ற தேவைகளுக்காக வங்கிகள் கடன்கள் கொடுக்கின்றன. அதனால் வங்கிகள் நம்ம வாழ்க்கையிலும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியிலும் மிக முக்கியமானவை. அதோடு மக்கள் தங்கள் நகைகள், ஆவணங்கள் பாதுகாப்பாக வைக்க லாக்கர் சேவையும் வழங்குகின்றன. வங்கிகளில் மக்கள் பணம் ரொம்ப பாதுகாப்பாக வைக்கப்படும். வங்கி ஊழியர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். வங்கிகள் பல வகையான சேவைகளை மக்களுக்கு வழங்குகின்றன. பணம் 24 மணி நேரமும் எடுக்க ஏடிஎம், பணத்தை துரிதமாக மற்றவர்களுக்கு அனுப்ப ஆன்லைன் வங்கி மற்றும் மொபைல் வங்கி சேவைகளும் வழங்குகின்றன. அதனால் மக்களால் இருந்த இடத்திலிருந்தே மின்சாரம் போன்ற அனைத்து கட்டணங்களையும் செலுத்த முடிகின்றன. அது சரி, வங்கிகள் எப்படி பணம் உருவாக்குகின்றன? வங்கிகள் கடன் கொடுக்கும் மக்களிடமிருந்து வட்டி வாங்குகின்றன. அதிலிருந்து வங்கிகளில் பணம் சேமிப்பவர்களுக்கு வட்டியும் கொடுக்கின்றன. அதுபோக வங்கிகள் வழங்கும் சேவைகளுக்கு மக்களிடம் கட்டணமும் வசூலிக்கின்றன. அதே போல வங்கிகள் தங்கம், ரொக்கம் அல்லது ஆர்பிஐ அங்கீகரிக்கப்பட்ட பத்திரங்கள் வடிவில் குறைந்தபட்சம் 18% வைத்திருக்க வேண்டும். இது வங்கிகள் கடன் வழங்குவதற்கான நிதியை கட்டுப்படுத்துகிறது. உங்களுக்கு தெரியுமா, எல்லா வங்கிகளுக்கும் மேல் ஒரு வங்கி இருக்கிறது என்று? அது எல்லா வங்கிகளோட செயல்பாடுகளையும் கண்காணிச்சுட்டே இருக்கும். அதுதான் Central Bank Reserve Bank of India, சுருக்கமாக ஆர்பிஐன்னு சொல்லுவோம். ஆர்பிஐ பொதுவாக எல்லா வங்கிகளோட செயல்பாடுகள், பரிவர்த்தனைகள் மற்றும் எல்லா வங்கிகளும் சீராக இயங்குதான்னு எல்லாம் கண்காணிச்சுட்டே இருக்கும். இப்ப நாம வங்கினா என்ன, அவை எப்படி வேலை செய்கின்றன, அவை ஏன் நமக்கு முக்கியம்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் தகவல்களை பின்வரும் காணொளிகளில் பார்ப்போம். நன்றி. மேலும் தகவல்களுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.